மூணு செட்டு ஆயிரம் ரூபா.
மூணு செட்டு, மூணு மட்டும் ஆயிரம் ரூபா கிடையாது.
ம்
ஷாலு, இந்த டாப்பு, அது போக பேண்ட்டு, இது மட்டும் ஆயிரம் ரூபா கிடையாது.
ம்
அதே மாதிரி மூணு செட்டு.
மூணு செட்டு ஆயிரம்.
இன்னும் உதாரணம் சொல்லவா?
ஆ
ஒன்று, ரெண்டு, மூணு.
மூணு
இதோட பேண்ட்டு, இதோட ஷால் எல்லாமே வந்துடும் ஆயிரம் ரூபா. ஒரு பிரம்மாண்டமாக சூப்பரான கலெக்ஷன் தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். த்ரீ பீஸ் உள்ள சுடிதார் உங்களுக்கு வந்து வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு மூணு சுடிதார் தர்றோம். இது போக பார்த்தீங்க அப்படின்னா சுடிதார் மெட்டீரியல் நாலு பீஸு உங்களுக்கு ஐநூறுரூவாய்க்கு தான் கிடும். இது நல்ல ஆஃபரு. நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்தணுமோ பயன்படுத்திங்க. குறிப்பாக தீபாவளிக்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த ஆஃபர் வரும். ஸ்டாக் உள்ளவரை மட்டுமே. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா Varunjothi டெக்ஸ் அப்படின்ற ஜவுளி கடையில் தான் இருக்கோம். இந்த கடை எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Madurai யில் Keelavasal Anantha Metal அப்படின்ற பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் நம்ம கடை Varunjothi டெக்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நாலு சுடிதார் மெட்டீரியல் ஐநூறு ரூபாய்க்கு நம்ம பார்க்க போறோம். இது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஆப்ஷன்ஸ் இருக்கு. மூணு ரெடிமேட் சுடிதார் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். சூப்பரா இருக்கு. வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இந்தாங்க. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சூப்பரான ஒரு அட்டகாசமான தீபாவளிக்கே நீங்கள் போடக்கூடிய அருமையான சுடிதார். இதில் உங்களுக்கு ஷால் கொடுத்துருவோம், அது போக பேண்ட் கொடுத்துருவோம். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மூணு பீஸ் ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். எங்கேயுமே கிடைக்காத ரேட்டு. அதே நேரத்தில் தீபாவளிக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். நல்லா புரிஞ்சுக்குங்க. தீபாவளினா தீபாவளி அன்னைக்கு கிடையாது, தீபாவளி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர். ஓகேவா? இந்த இருக்கு பாருங்க, கலெக்ஷனை பாருங்க. ரொம்ப சூப்பராக பிரமாதமாக இருக்கும். கலெக்ஷன்ஸ் அட்டகாசமாக இருக்குது. யாருக்காகனா நம்ம அக்காங்க தங்கச்சிங்களுக்காக. இங்கே இருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு அருமையான கலெக்ஷனு. இது ரேட் எவ்வளவு? மூணு பீஸ் உங்களுக்கு வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இங்கே பாருங்க, செமையாக இருக்கும். இது தீபாவளிக்காக உண்டான ஆஃபர், வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் நம்ம கடைக்கு வரணும், பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு செய்கிறது. பார்த்தீங்களா? இதில் பேண்ட்டு ஷால் நீங்கள் எடுத்துக்கலாம். எங்கேயுமே கிடைக்காத ரேட்டு. இது தீபாவளிக்கு வரைக்கும் மட்டுமே. நல்லா பார்த்துக்குங்க.
சூப்பர்.
ஓகே, யாருங்க?
Three piece set.
ஆமாங்க, இந்த பாருங்க பேண்ட் இருக்கு, இந்த பாருங்க சால் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஓ, எல்லாமே இதுலேயே.
எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவோம். சரியா?
ஆ மூணு பீஸ், மூணு செட்டு ஆயிரம் ரூபாய்.
மூணு செட்டு இது மாதிரி எங்கேயுமே கிடைக்காது.
எங்கேயுமே கிடைக்காது.
கிடைக்கும் இங்க.
எங்கே?
இந்த மாடல் எக்கச்சக்கமான கலர். எங்கே பாருங்க,
உட்காந்து உட்காந்து
இங்கே பாருங்க, அதுலே எல்லோ இருந்துச்சா? இங்கே பாருங்க, எல்லோ இருந்துச்சா?
எல்லாம் இருக்குது, மேட்சிங் இருக்குது.
இந்த பாருங்க,
சூப்பர். ம்
இந்த பாருங்க, இது நிறைய இருக்கு. உங்களுக்கு கொஞ்சம் தான் காமிக்கிறேன். சரியா?
ஆ செம காம்பினேஷன்.
சூப்பராக இருக்கும். இந்தா இருக்கு பாருங்க,
எல்லாமே நைஸ் மெட்டீரியல். ஓகே.
நீங்கள் தீபாவளிக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஐட்டம் தான் இது. நீங்கள் நாலஞ்சே எடுத்துக்கிட்டு நீங்கள் தாராளமாக மாற்றி மாற்றி போட்டுக்கலாம்.
ம்.
விசேஷம், ஃபங்க்ஷனு, கோயில் திருவிழா எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரியா?
சூப்பர், சூப்பராக இருக்குங்க. ம்.
நல்லாயிருக்கும், அருமையான கலெக்ஷனு.
ஓகே, எல்லாத்துக்குமே பேண்ட்டு வந்துடும், ஷால் வந்துடும்.
கண்டிப்பான முறையில் உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டக்கூடாதுன்னு நான் வீடியோவில் வந்து உங்களுக்கு லென்த்தாக போயிருந்தா சிம்பிளாக காமிக்கிறேன். இங்கே இருங்க,
ஏங்க
இதே பாருங்க,
மூணு செட்டு ஆயிரம் ரூபா.
மூணு செட்டு, மூணு மட்டும் ஆயிரம் ரூபா கிடையாது.
ம்.
ஷாலு, இந்த டாப்பு, அது போக பேண்ட்டு, இது மட்டும் ஆயிரம் ரூபா கிடையாது.
ம்.
அதே மாதிரி மூணு செட்டு.
மூணு செட்டு ஆயிரம் ரூபா.
ஆமாம், இன்னும் உதாரணம் சொல்லவா?
ஆ.
ஒன்று, ரெண்டு,
ம்.
மூணு.
மூணு
இதோட பேண்ட்டு, இதோட ஷால் எல்லாமே வந்துடும் ஆயிரம் ரூபா.
எங்கேயும் கிடைக்காது, எங்கே தேடினாலும்.
ஏன்னா நம்ப முடியாத விலைன்றனால ஒரு குழப்பம் வரலாம்.
ம்.
ஸோ மூணுன்னு சொல்கிறாங்க, அந்த த்ரீ பீஸ் வருது, அதனால் மூணுமே ஆயிரம் ரூபா போல் அப்படின்னு ஒரு குழப்பம் வரலாம். அந்த குழப்பத்தை தீர்க்கிறதுக்கு தான் இப்போ நான் உதாரணத்துக்கு காமிச்சேன். சரிதானே?
கரெக்ட்.
ஓகே. இந்தா இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு?
ஒரு செட்டே ஆயிரம் ரூபா மாதிரி இருக்கு.
ஒரு செட்டு ஆயிரம் ரூபா மாதிரி இருக்கும், ஆனால் மூணு செட்டு ஆயிரம் ரூபா. இங்கே இருக்கு,
நீங்கள் போயிட்டே இருங்க.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
Super super.
இங்கே பாருங்க,
ஆ, நல்லா இருக்குங்க.
சூப்பராக இருக்கும்.
சூப்பர் சூப்பர் காம்பினேஷன், ஏகப்பட்ட கலர் இருக்கு.
சூப்பராக இருக்கா? பிரமாதமான கலெக்ஷனா? இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே இந்த மாதிரி பாருங்க, எம்ப்ராய்டிங் மாடல்
ஓ சூப்பர்.
ஜிகு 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 ஜிகுன்னு மின்னும். இந்தா இருக்கு பாருங்க. இதை போட்டுக்கிட்டு நம்ம வந்து சங்கு சக்கரத்தை சுத்தணும்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும்?
தீபாவளி ஜோராக இருக்கு.
தீபாவளி ஜோராக இருக்கும்.
அப்புறம் பிங்க்கு ஸ்கர்ட்டு டைப்பு செமையாக இருக்கு.
இந்தா இருக்கு பாருங்க, இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா? ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன் இது. இதையும் பாருங்க, சொன்னால் நம்ப மாட்டேங்கன்னு இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
ம்.
இங்கே இருக்கு,
ம்.
எப்படின்னா இருக்கு?
அட்டகாசம்,
தரமாக இருக்கும்.
வேற லெவல்.
இங்கே பாருங்க, சொன்னாலும் சொல்ல இந்த கலர் கிடைக்குமா?
ம். சூப்பர்.
இது என்ன கலர் சொல்லுங்க பார்க்கலாம்.
தெரியல.
தெரியாது, இங்கிலீஷ் கலர். இந்தா இருக்கு பாருங்க, இங்கே பாருங்க, இந்தா இருக்கு பாருங்க.
வாவ், சூப்பருங்க.
இது என்ன கலர் சொல்லுங்க?
இது பிஸ்கட் கலர்.
சாண்டல்.
ம். ஓகே.
இதையும் பாருங்க, இது என்ன கலர் சொல்லுங்க?
Light pink.
English colour. இதை பாருங்க, எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
தரமாக இருக்கும்.
முக்கியமான விஷயமே தரம் தான். இந்தாங்க இதையும் பாருங்க.
சூப்பர்.
இந்தாங்க
அருமை. ம். பிரம்மாண்டம்.
பிரம்மாண்டம் எல்லாமே
ம். ஓகே, சூப்பர்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா உள்ள இன்னும் நிறையா வச்சிருக்கோம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இருங்க. இப்போ நம்ம சுடிதார் மெட்டீரியல் பார்க்கலாம், வாங்க போகலாம்.
ஓகே.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சுடிதார் மெட்டீரியல். இது பார்த்தீங்க அப்படின்னா டாப்ஸு, அது போக வந்து பேண்ட்டு, அதுக்கப்புறம் ஷாலு, இது மூணுக்குமே உண்டானது பூரா இங்கே இருக்கும். இங்கே இருங்க. இது பார்த்தீங்கன்னா ஷாலு. என்னடா நாலு சுடிதார் மெட்டீரியல் உங்களுக்கு வந்து ஐநூறுரூவாய் கொடுக்குறாங்களே, ஒருவேளை எப்படி இருக்கோ ஏது இருக்கோ நீங்கள் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து ஷால். இதோட லீன் லென்த்தை பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்குது. பெரியவங்க யார் வேணாலும் யூஸ் பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும். இங்கே பார்த்துக்கோங்க, இந்த இருக்கு பாருங்க, யார் வேணால் போட்டுக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஷாலு, அது போக பேண்ட்டு, அது போக டாப்ஸு, எல்லாத்துக்கும் உண்டான எல்லா மெட்டீரியலுமே இதில் இருக்குது. காட்டன் வீடியோ எடுக்கிறானே தொட்டு பாருங்க, காட்டனா பாலிஸ்டானு?
காட்டன். ம்.
காட்டன். ஓகேவா?
ஓகே.
இந்த இருக்கு. இது மாதிரி இது டாப்ஸு, அது பேண்ட்டு. இப்போ நான் முதல் காமிச்ச பேண்ட்டு டாப்ஸு பாருங்க. இது என்னடா நல்லா ஃபிட்டானவங்க யாரும் வந்து போட முடியாதோ, ஒரு வேளை சிறுசாக இருக்கோ அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிட வேணாம். இந்த ஒரு பீஸை உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிச்சேன். இங்கே
ஏங்கப்பா.
எவ்வளோ பெருசு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது இது போக வந்து இந்த பேண்ட்டு ஓகேவா? இங்கே இருங்க. இந்த பேண்ட்டு, இது போக வந்து இந்த ஷாலு பார்த்துக்குங்க. இது எல்லாமே நாலு செட்டு எடுத்தோம் அப்படின்னா வெறும் ஐநூறுரூவா தான். ஓகேவா? இந்த கலர் பாருங்க, சூப்பராக.
ம். சூப்பர்.
இந்த கலர் பாருங்க, இந்த கலர் பாருங்க,
ம். ஓகே.
இந்த இப்போ பாருங்க,
வாவ்.
இன்னும் பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாமே எவ்வளவு? நாலு ஐநூறுரூவா.
நாலு சுடிதார் ஐநூறுரூவா.
பார்த்துக்குங்க, பார்த்துக்குங்க, பார்த்துக்குங்க.
நாலு ஐநூறுரூவா தான்.
எப்படி எப்படி இந்த அக்கா போட்டிருக்கிறதா இந்த சுடிதாரை தச்சு போட்டால் இந்த மாடல்.
ம். பக்கா. ம் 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 ம்.
இந்த அக்கா பக்கா, இந்த அக்கா,
இந்த அக்கா பக்கா.
அப்புறம் இந்த மூணு அக்கா.
ம். Okay, super.
இது எல்லாம் எவ்வளவு? நாலு செட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஐநூறுரூவாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம். சரியா? இது தீபாவளிக்கு மட்டுமே உண்டான ஆஃபர். தீபாவளிக்கு பிறகு நீங்கள் வந்து கேட்டீங்க அப்படின்னா இந்த ஆஃபரில் இந்த ரேட்டில் கிடைக்காது.
தீபாவளிக்கு வருண்ஜோதிக்கு வரணும்.
வரணும், அவ்வளோதான். அதுக்கு தான் இந்த ஆஃபரே நம்ம கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது போக உங்களுக்கு நான் லெக்கின்ஸு, ஷால் இது எல்லாமே நம்ம கம்மியான ரேட்டில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது என்ன நினைக்கிறீங்க? என்ன நினைக்கிறீங்க? இது வானவில் கலர் ஷால்,
தெரியல. ரெயின்போ. ம்.
வானவில் கலர் ஷால்.
ஷால்.
இந்த ஷால் எல்லாமே நமக்கு எவ்வளவு?
தெரியல.
மூணு ஷால் நூறுரூவா, நாலு ஷால் நூறுரூவா.
ஆ ஆ.
இந்த மாதிரி ஷால் ரகங்கள் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே வாங்க,
ம்.
நீங்கள் இதை பிறக்கி எடுத்துக்கலாம்.
ஆஹா. எல்லா கலரும் இருக்கு.
கலர் பார்த்து நீங்கள் பிறக்கி எடுத்துக்கலாம்.
ம். மூணு ஷால் நூறுரூவா.
மூணு ஷால் நூறுரூவா, நாலு ஷால் நூறுரூவா.
நாலு ஷால் நூறுரூவா. ம்.
ரெண்டு மெத்தேடில் இருக்குது. நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு சூப்பராக இருக்கு கலெக்ஷன்.
ஓகே.
துணியை தொட்டு பாருங்கள்
ம். நல்லா இருக்கு.
எப்படி இருக்குது. சூப்பரான கலெக்ஷன்ஸு, விதவிதமான கலெக்ஷன்ஸு வந்து அள்ளிட்டு போங்க. தீபாவளிக்கு மட்டும்தான், தீபாவளி தாண்டி கிடையாது.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சுடிதார் மெட்டீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா கிரேப்பு.
ஆஹா, கிரேப்போட.
நீங்கள் கிரேப்பில் வந்து தச்சு போட்டுக்கலாம். சூப்பராக இங்கே இருங்க. எப்படி ஷாலு, பேண்ட்டு, டாப்ஸ் தச்சு சூப்பராக போட்டுக்கலாம். சூப்பரான ஐட்டம் கிரேப்பு. என்னது? Crepe
Crepe material churidar.
Churidar material.
ம்.
இந்தா இருக்கு பாருங்க, கலர்ஸ் பாருங்க.
இல்லை, English colour,
English colour, Tamil colour, Malayala colour, Kannada colour, Andhra voice, Telugu colour,
Tamil colour, Telugu colour எல்லாம். ம்.
இப்படி அனைத்து மொழி உண்டான கலர்.
ம். இதெல்லாம் எவ்வளவு?
இந்த மாதிரி கிரேப் மெட்டீரியல் சுடிதார் மெட்டீரியல் என்ன அப்படின்னா மூணு பீஸுமே வந்து உங்களுக்கு ஒரு இதில் இருக்கும். அதாவது ஷாலு, அதுக்கப்புறம் வந்து டாப்ஸு, அதுக்கப்புறம் ஃபேண்ட்டு, இது எல்லாமே இருக்கும். இதோட விலையை பார்த்தீங்க அப்படின்னா வெறும் டூ ஃபிஃப்டி தான். சூப்பராக இருக்கும், பிரமாதமான கலெக்ஷனு.
இப்போ நீங்கள் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி நம்புறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக சூப்பரான கலெக்ஷன் தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். இது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆஃபர் வந்து தீபாவளி வரைக்கும் மட்டுமே. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தீபாவளிக்குள்ளே வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. த்ரீ பீஸ் உள்ள சுடிதார் உங்களுக்கு வந்து வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு மூணு சுடிதார் தர்றோம். இது போக பார்த்தீங்க அப்படின்னா சுடிதார் மெட்டீரியல் நாலு பீஸு உங்களுக்கு ஐநூறுரூவாய்க்கு தான் கிடும். இது நல்ல ஆஃபரு. நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்தணுமோ பயன்படுத்திங்க. குறிப்பாக தீபாவளிக்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த ஆஃபர் வரும். ஸ்டாக் உள்ளவரை மட்டுமே. Thank you, bye.